Hi friends, welcome to Kanthi tips and craft channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இது போல் ஃபுட் பாக்ஸு, ஸ்வீட் பாக்ஸு உங்கள் எவ்வளோ இருந்தாலும் அதை நம்ம பயன்படுத்தலாம். இதை பற்றி நிறைய வீடியோக்கள் நம்மளுடைய Kanthi tips & crafts சேனலில் போட்டிருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இன்றைக்கும் ஒரு புதிய டிப்பை தான் சொல்ல. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மாதம் மாதமே நிறைய காசை நீங்கள் மிச்சப்படுத்தலாங்க. நான் இப்போ சொல்ல போகிற டிப்பில் நீளமாக இருக்கிற இந்த ஃபுட் பாக்ஸ் தான் பயன்படுத்த போகிறோம். இதுதான் முதல் டிப்பு, இந்த ஃபுட் பாக்ஸை பற்றிய டிப்பு. நாம் ஏன் நீளமான டப்பா எடுத்துக்கிறோம் அப்படின்னா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது மிளகாய், இதெல்லாம் நீள வாக்கில் இருக்கும். ரவுண்டு டப்பு எடுத்தோம் அப்படின்னா அதை போட்டு திணிக்க வேண்டியதாக இருக்கும், இல்லை சுற்றி வைக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி வைக்கும்போது அதெல்லாம் கசங்கி போயிடும். அதனால் கருவேப்பிலை ஈர்க்க ஈர்க்கா உடைச்சோம்னா இதில் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும், நசுங்காமல் இருக்கும். இது ஃபஸ்ட்டு டிப்பு. ரெண்டாவது டிப்பு என்ன அப்படின்னா, இது போல் உள்ளே இருக்கிறது தெரிகிற மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மேல்முடி தாங்க நம்மளுக்கு தேவை. அதை எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா, இப்போ வேலைக்கு போகிற பெண்கள்லாம் இது மாதிரி ஒரு 4-5 டப்பாவில் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, இஞ்சி, பச்சை மிளகா அப்படின்னு போட்டு வைக்கிறான்னு வச்சுங்களேன். ஒரு ஒரு டப்பாவையும் திறந்து இது போல் போட்டால் திறந்து திறந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கண்ணாடி மூடி போட்டுட்டோம் அப்படின்னா பார்த்த உடனே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். டக்குன்னு எடுத்து வேலையை முடிச்சிடலாம். டைமும் மிச்சமாகும், வேலையும் மிச்சமாகும்.
மூணாவது குறிப்பு என்னென்னா, இது மாதிரி ஒரு ஃபுட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு அதில் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி வருது இல்லைங்களா, ஏதோ ஒரு டிஷ்யூ பேப்பரை வந்து இதுக்குள்ளே வச்சு அதில் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எதாக இருந்தாலும் வைக்கலாங்க. ஆனால் நான் எதை வச்சுருந்தேன்னா, இது பாருங்கள், இந்த மாதிரி பேப்பர் தான் வச்சுருந்தேன். இந்த பேப்பர் வந்து ஏதோ ஒரு புடவை வாங்கும்போது அது இடையில இருந்ததுங்க. இது பார்த்தா பிளாட்டிங் பேப்பர் மாதிரி நல்லா இருந்தது. அதனால் இது ஈரத்தை உறிஞ்சோன்னு நினச்சி இதில் வச்சேன். நல்ல ரிசல்ட் இருந்ததுங்க. இது பார்த்தீங்களா, இந்த 1.5 பச்சை மிளகா இருக்குது பார்த்தீங்களா, இது வாங்கி 3ஆம் தேதி வாங்கினேங்க. ஜனவரி 3ஆம் தேதி வாங்கினேன். இன்றைக்கி தேதி 20. இன்னும் வந்து அதுக்கு வாங்கின மாதிரியே இருக்குங்க. நான் காம்பெல்லாம் எதுவுமே கிள்ளலை. இப்போ புது மிளகா வாங்கியிருக்கேன், ஏன்னா காலி ஆயிடுச்சுன்னு. இப்போ இதை வந்து இதில் போட்டுட்டு இதுவும் கூட தான் இதே மேலாலேயே வச்சுருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்னு. அப்படின்னா இது இன்னும் எத்தனை நாள் இருந்திருக்கும் அப்படின்னு தெரியல. வாங்கின 10 ரூபா மிளகா இப்போ தான் காலியாச்சு, 20ஆம் தேதி. இப்போ இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது எப்படி 20 தேதி வரைக்கும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ட்டு. இதுலேருந்து வர அந்த நீர் விடுது இல்லைங்களா, மாய்ஸ்சரைஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை வந்து அடியில் இருக்கிற பேப்பர் உறிஞ்சிக்கினாலுமே இப்போ மேல் மூடி போட்டு மூடிட்டோம் அப்படின்னா இதுக்கு மேலேயும் தண்ணி விடும். அந்த தண்ணி திருப்பி அதில் சொட்டி அந்த மிளகா அழுகி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனால் மேலே பேப்பர் போட்டு மூட போகிறதில்ல. இதை பார்த்தீங்களா, இந்த மூடி போட்டு தான் மூட போகிறோம். ஆனால் இதில் இது பாருங்கள், கத்தி வச்சு ஓட்டை போட்டிருக்கேன் 4 பக்கமும். இப்படி போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பார்த்த உடனே உள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சிடும். எக்ஸஸாக இருக்கிற அந்த மாய்ஸ்சரைஸ் வந்து இந்த 4 இது வழியாகவும் போகும். உள்ளே ரெண்டு தொலை வழியாக காற்று உள்ளே போகும், 2 தொலை வழியாக அந்த ஈரம் வெளியில் எவாப்ரேட் ஆகிட்டு வரும். அப்படி வர்றதுனால தான் இந்த மிளகா வந்து இத்தனை நாள் 17 நாள் இருந்திருக்குங்க. இன்னும் கூட ஒரு 3 நாள் 5 நாள் கூட இருக்குமா என்னன்னு தெரியல. அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். கண்டிப்பாக 20 நாளைக்கு குறையாமல் அது இருக்கும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. இது பாருங்கள், இன்றைக்கி வாங்கிட்டு வந்தால் இந்த மிளகா வந்து தடிமனாக இருக்குது. நான் ஏற்கனவே வாங்கினது நல்ல காரம் மெல்லீஸாக இருக்குது பாருங்கள், ரொம்ப மெல்லீஸாக. இது பாதி தான் தேவைப்பட்டுச்சு, என்னால் பாதி போட்டுட்டு பாதி வச்சுருக்கேன். இதுதான் மிச்சம் இருக்கிறது. வாரத்துக்கு வாரம் காசு கொடுத்து மிளகா வாங்கி அது பழுத்து போச்சு அழுகி போச்சு அப்படின்னு உணர்ந்து போச்சுன்றதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நீண்ட நாள் நம்ம இதை வச்சுக்கலாம். இதே போல் தாங்க பாருங்கள், கருவேப்பிலை கொத்தமல்லி 1 வீக் ஆகுது வாங்கி, ஆனால் அது வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது இன்னும். இதுலேயும் வந்து நான் இதை பாருங்கள் ஓட்டை போட்டிருக்கேன் பாருங்கள், 4 பக்கமும் ஓட்டை போட்டிருக்கேன். மேலே எதையுமே வந்து கவர் பண்ணல பேப்பரை. இது பாருங்கள், மூடி வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற ஒரு மூடியோடைய ரவுண்டு பாக்ஸ் ஒன்று எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ நாம் இதில் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சிடலாம். வச்சுட்டு இதில் வந்து 4 பக்கமும் துளை போட்டுட்டு வந்துடுறேன்.
பெரிய சைஸ் ஸ்வீட் பாக்ஸ் ஏதாவது ட்ரை விஷயங்கள்லாம் போட்டு வைக்க உதவும் அப்படின்றதுனால புதினாவை அதில் அப்படியே போட்டுட்டேன். பேப்பர் போடல, தொலை போடலை. அந்த நேரத்தில் எனக்கு வேறு பாக்ஸும் கிடைக்கல. இது முந்தா நாள் தான் வாங்கிட்டு வந்துருச்சு. அதுக்குள்ளே நிறைய வேஸ்ட்டு வந்துடுச்சு. இப்போ நான் நல்ல இலைகளை மட்டும் கலெக்ட் பண்ணி இது இந்த பாக்ஸில் போட்டுட்டேன். இப்போ இந்த மேல் முடியில் தொலை போட்டுட்டு வந்துட்டேன். இப்போ மூடி வச்சிடுறேன். ஏற்கனவே நான் கொத்தமல்லி கருவேப்பிலையும் ஸ்டோர் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டேன். அதுவுமே 2 வாரத்துக்கு மேலேயே வருது. இதுவும் அதே போல் வரும்னு நினைக்கிறேன். இதே போல் நீங்களும் ஸ்டோர் பண்ணி நிறைய காசை மிச்சப்படுத்துங்க. வாங்க அடுத்த டிப்பு என்னன்னு பார்த்துடலாம்.
நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் ரொம்பவே உபயோகமான டிப்ஸுங்க. இந்த டிப்புக்கு தேவை ஒரு பழைய புடவை தாங்க. இது சிந்தட்டிக் புடவை, அதனால் குளிரும் தாங்கும். இந்த புடவையை தான் நம்ம வந்து இப்போ போர்வையாக மாற்ற போகிறோம். அதுவும் வித்தியாசமான போர்வையாக மாற்ற போகிறோம். சாதாரணமாக என்ன மாதிரி ஆளுங்களுக்கு இது ரொம்ப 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 உபயோகமாக இருக்கும். என்ன மாதிரின்னா, நான் வந்து படுத்து புரண்டுட்டே இருப்பேன். படுத்த உடனே ஒரு பொருள் புரண்ட உடனே அந்த போர்வை கீழே போயிடும். திருப்பி எடுத்து போர்த்திக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிக்கும். அந்த மாதிரி நம்ம எப்படி புரண்டாலும் சரி, மறுநாள் காலையில் வரைக்கும் போர்வை கலையவே கூடாது அப்படின்னா இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பாருங்கள், இது ரெண்டாக வந்து கட் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், ஒரு எட்ஜை வந்து இந்த ஓரங்களை நல்லா மடித்து தைச்சாச்சு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் எடுத்தோம் இல்லைங்களா, அதையும் வந்து மடித்து தைச்சாச்சு. அதுக்கப்புறம்
புடவையினுடைய சைடு இருக்கு இல்லைங்களா, அதாவது கரைபாகம், அந்த கரைபாகத்தை ஒன்றா இணைச்சி தச்சிடணும் ரெண்டு பக்கத்தையும்.
இது பாருங்கள், இன்னொரு ஓரத்தை இந்த மாதிரி மிஷினில் நான் அடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ ரெண்டு ஓரமும் மிஷினில் அடித்தாச்சு. இது பாருங்கள், புடவையினுடைய ரெண்டு ஓரங்களையும் ஒன்றா சேர்த்து அடித்தாச்சு. இது மிஷினில் அடித்தது, இது கையில் தையல் போட்டது.
இது பாருங்க, இது ரெண்டு பக்கமும் ஓப்பனான நீளமான பாவாடை மாதிரி இருக்கும். இதை கால் வழியாக நுழைச்சி கழுத்து வரைக்கும் இழுத்து விட்டுட்டு போத்திக்கிட்டாலும் சரி, இல்லை தலை வழியாக மாட்டிட்டு இழுத்து விட்டு போத்திக்கிட்டாலும் சரி, நைட்டு ஃபுல்லாக நீங்கள் எவ்வளோ புரண்டாலும் விடிகிற வரைக்கும் போர்வை கலையவே கலையாதுங்க. ரொம்ப வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது மெல்லிசாக இருக்குது. ஆனால் போத்திக்கும் போது கொசுக்கடியே இல்லாமல் நம்ம நிம்மதியாக தூங்க முடியுது. அது மட்டும் இல்லை, இது சிந்தட்டிக்ன்றதுனால குளிரும் தாங்குது.
இந்த போர்வையை போத்திக்கும் போது அம்மாவனுடைய அரவணைப்பில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வர உண்டாகுதுங்க. இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை எடுத்து எடிட் பண்ணி போடுறதுக்கு 4 நாள் பிடிச்சதுங்க. நீங்கள் ஒரே ஒரு வினாடி செலவு பண்ணி இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா, பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.